SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மே மாதம் ஐந்தாம் தேதி, அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷ தினம் என்று. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசியில் நமக்கு நாலு கிரகங்களும் சேர்ந்திருக்கு. சந்திரன் வந்து மீனத்தில் இருக்கிறார். ஸோ மேஷ ராசி நேயர்களுக்கு வந்து ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் சுக்கிரன் பனிரெண்டாம் இடத்தில் வந்து ஒரு நான்கு கிரக சேர்க்கை. இது வந்து கிரக அமைப்புகளில் சொல்லும் பொழுது இதை கிரக மாலிகான்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு மாலையை போல இந்த கிரகங்கள் எல்லாம் ஒரு அமைப்பில் இருக்குது அப்படிங்கும் பொழுது பன்னிரெண்டு ராசிக்குமே பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எதுவும் வித்தியாசப்படாது. இந்த நாலு கிரகங்களும் ராகு, புதன், செவ்வாய், சந்திரன், இந்த நான்கு கிரகங்களும் மேஷராசி நேயர்களுக்கு பனிரெண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது சூரியனும் உங்களுடைய ராசியிலேயே சுக்கிரனோட சேர்ந்திருக்கிறச்சு நமக்கு தூக்கம் வந்து ரொம்ப கெடும். ஸோ அந்த ஒரு மாதிரியான எனர்ஜி ட்ரெயின் ஆகுறது, ரொம்ப சோர்வாக இருக்குன்னு சொல்லுது. ஸோ நம்ம என்ன நினச்சிப்போம், வெயில் அக்னி நட்சத்திரம் வேறு ஆரம்பிச்சிருச்சு, அதனால எப்பா ரொம்ப டயர்டாக இருக்குது, இல்லை ரொம்ப வெயில் என்னால் முடியல அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. இதில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் இந்த உடல் சோர்வு அப்படின்னு சொல்கிறது. நான் உங்கள் ராசியிலேயே வர சூரிய பகவான் உச்சபலம் பெற்றிருக்கிறார். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தி இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷ தினமாக இருக்கிறதுனால பிரதோஷ கால வழிபாட்டுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக ஏதாவது பொருள்கள் ஆலயங்களுக்கு கொடுக்கலாம். பால், தயிர், பன்னீர், சந்தனம் இந்த மாதிரியான திரவியங்கள் கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஸோ மேஷராசி அன்பர்களுக்கு இன்று ஞாயிற்றுக்கிழமை ஒரு சுமூகமான நாள். பெரிய ஏற்ற இறக்கங்கள் இல்லை அப்படின்னாலும் கூட உடல் சோர்வு, மன சோர்வு என்பது கொஞ்சம் நம்மளை ஏதாவது ஒரு விஷயத்திற்கு டயர்டாக்கலாம். அதனால் பிரதோஷ கால வழிபாடுகள் செய்யும் பொழுது இந்த நாள் நல்ல நாளாகவே அமையும். ரிஷபராசி நேயர்கள், லாபத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கைகள் ரிஷபராசி நேயர்களுக்கு வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு உயர்வான நாளாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து புதுசாக இன்றைக்கி ஏதாவது வியாபாரம் தொடங்கணும் அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக இன்றைய நாளை தேர்ந்தெடுக்கலாம். அண்ட் வீடு பார்க்கணும், வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் நமக்கு வந்து இப்போ பசங்களுக்கு லீவு, ஸோ வீடை ரெனோவேட் பண்ணலாம், இல்லை வீட்டை எக்ஸ்டென்ஷன் பண்ணுறது, இந்த மாதிரி சில விஷயங்கள் நம்ம வச்சுருப்போம் இல்லையா. ஒயிட் வாஷ் பண்ணுறது, இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களுக்கு ரிஷபராசினியர்களுக்கு இன்றைக்கு அதற்கான மனிதர்களை சென்று சந்திப்பது, இல்லை இன்றைக்கி வந்து அது அது விஷயமான ஏதாவது ஒரு வேலை பண்ணுறது அப்படிங்கும்போது அது உங்களுக்கு நன்மையை தருவதாகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரியான முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கும். இன்றைக்கி ராகு காலத்தில் நீங்கள் பைரவரை வணங்குறது நல்லது.
மிதுன ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் மிதுன ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். எடுத்த காரியத்தில் கொஞ்சம் நமக்கு மனசுல வந்து ஒரு சஞ்சலம் இருக்கும். இது பண்ணலாமா வேண்டாமா, இவங்களை போய் மீட் பண்ணலாமா, இவங்க கூப்பிட்ருக்காங்க ஸோ பார்க்கலாமா, இந்த மாதிரியான பல கேள்விகளும் பதில்களும் நமக்குள்ளேயே நம்ம சொல்லிக்குவோம். ஸோ மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நீங்கள் வந்து இந்த குழப்பங்களுக்கெல்லாம் வந்து ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நம்ம ராசிநாதன் புதன் வந்து சந்திரனோடையும் சேர்ந்திருக்கிறாரு, ராகுவோடையும் சேர்ந்திருக்கிறார். ஸோ தெளிவான சிந்தனை அப்படிங்கிறது நமக்கு கொஞ்சம் அது இல்லாமல் தான் இருக்கும். இன்றைய நாளில் முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால பூரணமாக நம்ம வந்து ஒரு நல்ல ரெஸ்ட் எடுக்கக்கூடிய ஒரு டேயாக இருக்கும். ஸோ நாளைக்கு பொழுது விடிஞ்சதுக்கப்புறம் நம்ம எல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய நாளில் உங்களுக்கு மனசிற்கு திருப்தியாக ஒரு ஆலய வழிபாடோ அல்லது நண்பர்களினுடைய இல்லங்கள்லையோ சென்று அவர்களோட கலந்துரையாடல் இது எல்லாமே நமக்கு ஆறுதலை தரும். கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் புதன் ராகுவோட இருக்கார். மிதுன ராசி கூட கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லலாம். இந்த கடகராசி நேயர்களுக்கு சந்திரன் ராகு புதன் சேர்க்கை என்னமா இருக்கும் பார்த்துக்கோங்க. எல்லாமே ஒரு குழப்பத்துல தான் இருக்கும். அதனால இன்னைக்கு அதுவும் சண்டே சரி வீட்டில் இருக்கோம் அப்படிங்கிறதுனால இதை நம்ம ஒரு ஹாப்பி டேயாக மாற்றிக்கலாம். ஸோ இந்த குக்கிங் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு பிடித்தமான ஒரு விஷயம். அதனால் லேடிஸ் வந்து இன்றைக்கி என்ன பண்ணுங்கள், உங்கள் மைண்டை டைவர்ட் பண்ணணும் அப்படின்னா குக்கிங்கில் போயிட்டு ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணுறேன், இல்லை இதை மாதிரியான விஷயங்கள்லாம் ஹேண்ட் ஒர்க் எல்லாம் பண்ணுவேன், இல்லை பெயிண்டிங் பண்ணுவேன், அந்த மாதிரி உங்களுக்கு மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கோ இல்லை மைண்டை டைவர்ட் பண்ணக்கூடிய விஷயங்களோ நீங்கள் பண்ணுறது சிறப்பு. இல்லைன்னா ஏதாவது ஒரு சஞ்சலம் தேவையில்லாதது, இல்லை சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்களா நம்மளே பழைய விஷயங்கள்லாம் நினச்சின்னு உட்காந்து நம்மளே அழுதுன்னு இருப்போம். அந்த மாதிரி இது எல்லாத்தையும் தவிர்க்கிறதுக்கு ரொம்ப ஹைலி இமோஷ்னல் டேயாக இருக்கும். அதனால் இந்த நாளை நீங்கள் மைண்டை டைவர்ட் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் நோட்டோடையே இந்த டே ஆரம்பிக்கும். இன்றைக்கி அவசியம் இந்த ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷத்தில் கடகராசி நேயர்கள் நந்திக்கு வந்து அருகம்புல் மாலை போட்டு அர்ச்சனை பண்ணுங்க. இந்த மனக்குழப்பங்கள், மன சஞ்சலங்கள், சங்கடங்கள் எல்லாமே தீரும். சிம்மராசி நேயர்கள், ராசிநாதன் சூரியன் உச்சபலம் பெற்று சுக்கிரனுடன் பாக்கியத்தில் இருப்பது, அதுவும் இன்று பிரதோஷம் வேற, ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷம். சிம்மராசி நேயர்களுக்கு அற்புதமான ஒரு நாள். இவர்களுக்கு ஏழாம் இடத்தில் சனி பகவானும் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சந்திர பகவான் வந்து மகம் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைத்து கொடுக்கிறார். இருந்தாலும் இவங்களுக்கு ஒன்றும் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் கிடையாது. ஸோ புதுசாக கல்யாணமானவங்களுக்கு நிறைய ஒரு மன சஞ்சலம் இல்லை மன போராட்டங்கள் இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ஸோ சிம்மராசி அன்பர்கள், இன்றைய நாளில் நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனையை செய்து பிரதோஷத்தில் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்யறதும் அபிஷேகங்கள் செய்யறதும் சிறப்பு.
கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு ராசியில் கேது, ஏழாம் இடத்தில் ராகு, சந்திரன், புதன், இந்த செவ்வாய், இந்த சேர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நமக்கு குடும்ப வாழ்க்கையில் அவ்வளவா ஒரு சுமூகமான இதுவாக இல்லை. அதுவும் ஒரு அக்னி நட்சத்திரத்தில் இப்போ திருமணம் எல்லாம் பேசுவதோ இல்லை திருமணத்தை வைத்து கொள்வதோ நாம் அதை ஒத்தி வைப்பது நல்லது. இந்த கன்னிராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய கேதுவும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கையும் காதலர்களுக்குமே ரொம்ப ஒரு சுமூகமான நாள்னு சொல்ல முடியாது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு நமக்கு நன்மையை கொடுத்தாலும் கூட ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரம் சாதகமாக இல்லை. இன்னைக்கு நாம வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகனை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசி நேயர்கள், இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு அற்புதமாக தன லாபங்கள் உண்டு. சம்டைம்ஸ் நம்ம சொல்கிறோம் இல்லையா, two minus make a positive அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை அண்ட் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு, இது ரெண்டுமே வந்து நமக்கு ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. இந்த துலாம் ராசி நேயர்கள் வந்து ராசிநாதன் சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்கிறாரு, ஆறு குடைய குரு பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறார். ஸோ நிறைய நமக்கு கடன் பிரச்சனை, நம்மளை சுற்றி வந்து பைசாக்காக நிறைய பேர் நம்ம பதில் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இவ்வளோ நாள் எப்படி அதை சமாளிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலைகளில் உங்களுக்கு ஒரு பெரிய விடுதலை கிடைக்குது அப்படின்னா இந்த நாள் நல்ல நாளே. இன்றைய நாளில் நீங்கள் வணங்க வேண்டியது பைரவரை மற்றும் ஸ்வர்ண ஆகாஷ்ண பைரவரை வணங்கினால் இன்னும் மேல நல்ல பலன்கள் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன போராட்டங்கள் தீரக்கூடிய நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல செய்திகள் வருவதும் சுப செய்திகள் மற்றும் சுபங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று காலை பொழுதில் நல்ல மன நிம்மதியும் சந்தோஷமும் தன லாபங்களும் கிடைக்கும். இன்றைய நாளில் ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்து மற்றும் நந்தி தேவருக்கு மாலை சாற்றுவது நல்லது. தனுசு ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக அமையும். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு வேலையில் நல்ல மாற்றங்களையும் புதிய வேலை முயற்சியில் வெற்றியும் தரும். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக சேர்க்கைகள் நண்பர்களிடத்தில் இருந்த மனக்கசப்பை தீர்க்கும். இந்த நாள் நல்ல நாளாக அமைய நீங்கள் குலதெய்வத்தையே பிரார்த்தனை செய்யலாம். முருகன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் மகர ராசி அன்பர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் நல்ல ஒரு மன ஆறுதலை தரும். இன்னைக்கு வந்து இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவின் சஞ்சாரம் வெற்றியை தரும். பல நாட்களாக இழுபறியில் இருந்த வேலைகள், பேசி முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களில் நல்ல ஒரு ஆத்ம திருப்தியான நாளாக அமைகிறது. இன்று ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷத்தில் காலை வேளையில் சிவபெருமானை வழிபாடு செய்வதும் மற்றும் சிவ துதிகளை போற்ற பாடுதலும் உங்களுக்கு நன்மையை தரும். மாலை நேரத்தில் பிரதோஷ கால வழிபாடு, நந்தி தேவரை வணங்கலாம். கும்பராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு குடும்ப விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் தீரும். ராசியில் சனி பகவான் இரண்டாம் இடத்தில் குடும்ப ஸ்தானத்தில் நான்கு கிரக சேர்க்கைகள் இந்த கும்பராசி நேயர்களுக்கு குடும்ப பிரச்சனைகளை தீர்க்க வழிவகுக்கும். இந்த சந்தர்ப்பங்களை நாம பயன்படுத்தி கொள்வது நல்லது. கும்பராசி அன்பர்களுக்கு மன ரீதியாக இருந்த உளைச்சல்கள், குடும்பத்திலிருந்து வந்த பிரிவினை அனைத்தும் மாறி வெற்றியை தருவதாகவே அமைகிறது. இன்றைய நாளில் நீங்கள் மகாவிஷ்ணு ஆலயத்தில் கருடனை தீபமேற்றி வணங்கினால் இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் தீரும். மீனராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய இந்த நான்கு கிரக சேர்க்கைகளும் மீனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தருவதாகவே அமையும். ராசியில் ராகு, புதன் மற்றும் செவ்வாய், சந்திரன் இந்த கிரக சேர்க்கைகள் சின்ன சின்ன விஷயங்களுக்கும் உடல் உபாதைகள் மற்றும் மருத்துவ செலவுகளை கொடுக்கலாம். நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்கனவே இதற்கு மருத்துவ சிகிச்சை எடுப்பவர்களுக்கு கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆகவே அது சம்பந்தப்பட்ட நபர்களை மருத்துவரை சென்று சந்திப்பது நல்லது. இந்த மீனராசி அன்பர்களுக்கு குடும்ப விஷயங்கள் மற்றும் சொத்து விஷயங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள், உறவினர்களிடையே இருந்து வந்த பிரச்சனைகளும் மனதில் சின்ன உறுத்தலை தரும். இன்று மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடும் மற்றும் மாலை நேரத்தில் ஸ்வர்ண ஆகாஷ்ண பைரவரை சென்று வழிபாடு செய்வது குடும்ப கஷ்டங்களையும் பண கஷ்டங்களையும் தீர்க்கும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலனை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
கன்னி ராசியில் சுக்கிரன் நீச்சம் பெறுவதால் கெடு பலன்கள் ஏற்படுமா?
இது வந்து நம்ம புதன் பார்த்தோம். கன்னியில வந்து புதன் உச்சன் வந்து பார்த்தோம். இப்போ சுக்கிரன் வந்து நீச்சம். ஸோ நம்ம சொல்கிறது போல் இப்போ நீங்கள் மேஷத்துலேருந்து எடுத்துருந்தீங்க அப்படின்னா கன்னி ராசி வந்து ஆறாவது ராசி. ஸோ கால தத்துவ புருஷத்தின்படி இந்த சுக்கிர பகவான் வந்து இந்த இடத்துல நமக்கு நீச்சம் பெற்றிருக்கிறார். இப்போ எல்லாருக்குமே அது வந்து கெடுப்பலனை கடு கொடுக்குமான்னா கிடையாது. இதில் மற்ற கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ஆறாம் இடத்துல சுக்கிரன் நீச்சனாம இருக்குது அப்படின்னாலே இப்போ நீங்கள் மேஷ லக்னம், மேஷ லக்னத்திலிருந்து நீங்கள் ஆறில் வந்து சுக்கிரன் நீச்சமாக நம்ம பலனை எடுத்துக்கோ எடுத்துக்கொண்டால் இதுக்கு எப்படி அர்த்தம் அப்படின்னு கேட்டால் அதிகமான உடல் ஆரோக்கிய குறைபாடுகள். ஸோ அவ அம்மா கர்ப்பத்தில் உருவாகும் பொழுதே அந்த குழந்தையும் ரொம்ப ஒரு வீக் சைல்டாக தான் இருக்கும். நம்ம என்ன பாதாம் பிஸ்தா கொடுத்தா கூட வெயிட்டே ஏறாது. அதே மாதிரி நோஞ்சானா இருக்கும் அந்த பசங்க எல்லாமே. இதை பாலாரிஷ்ட தோஷம் அப்படின்னும் சொல்லலாம். It depends நீங்கள் என்ன ராசி, சந்திரன் எந்த கிரகத்தில் இருக்கார் அண்ட் என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதும் அது it counts. இந்த சுக்கிரன் நீச்சமாக இருக்கிறது, இப்போ நீங்கள் you can be a Kanya Lagna person, அப்போ லக்னத்திலேயே சுக்கிரன் நீச்சமாக இருக்கும். இவங்களுக்கெல்லாம் வந்து நிறைய அந்த யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ். இப்போ லேடிஸாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஒரு ரிஷப லக்ன ஜாதகம், நீங்கள் ஒரு பெண், உங்களுக்கு வந்து சுக்கிரன் நீச்சமாக இருக்கு அண்ட் நீங்கள் கன்னியா ராசியாகவே இருந்தீங்கன்னா சந்திரனும் கூடவே இருக்கும். அதில் செவ்வாயும் சென்று உக்காந்துருச்சு அப்படின்னு வைங்களேன், கர்ப்பம் தங்கவே தங்காது. அவளுக்கு நிறைய பீரியாடிக்கல் அபார்ஷன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதவிடாயில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒன்று அதிகமான ப்ளீடிங் இருக்கும், இல்லை ப்ளீடிங்கே இருக்காது. ஸோ இந்த கர்ப்பப்பையில் அந்த எண்டோமெட்ரியம் வால் வளர்றது, இது எல்லாமே internal growth of the uterus, இது எல்லாமே வந்து பாதிக்கும். ஸோ இந்த சுக்கிரன், சந்திரன், செவ்வாய் எந்த கிரகத்தில் இருக்காங்க, அது எந்த நட்சத்திரத்தில் இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா இப்போ கன்னி ராசி அப்படிங்கும் பொழுது உத்திர நட்சத்திரத்தில் இருந்தால் அது சூரியனுக்கு அதிபதியாக இருக்கும். நீங்கள் ஹஸ்தத்தில் இருந்தீங்கன்னா அது சந்திரனுக்கு இருக்கும். நம்ம சித்திரைக்கு இருந்தால் அது செவ்வாய்க்கு இருக்கும். ஸோ இதில் செவ்வாய் சித்திரை நட்சத்திரத்தில் இப்போ வந்து செவ்வாய் கிரகம் உட்கார்ந்துருக்குன்னு வைங்களேன், இப்போ அவங்களுக்கு அதுக்கான வியாதி அதிகமாக இருக்கும். இப்போ சுக்கிர பகவான் போய் சித்ரா நட்சத்திரத்தில் இருக்காரு, அந்த நட்சத்திரன் காலில் உட்கார்றாரு அப்படிங்கும்பொழுது அவளுக்கு ப்ளீடிங் வந்து ஜாஸ்தி இருக்கும். உத்தரத்தில் இருக்கார் அப்படின்னு சொல்கிறச்சு அவளுக்கு அந்த நீர்க்கடுப்பு, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் சொல்கிறோம் பார்த்தீங்களா. ஸோ அடிக்கடி அவங்களுக்கு அந்த மாதிரி வந்து ஃபீவர். சுக்கிரன் வந்து is a planet, எப்போனாலும் டக்குன்னு இன்ஃபெக்ஷன் பிடிக்கும். ஸோ அடிக்கடி ஜுரம் வர்றது. இப்போ நீங்கள் சில பேரெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா எப்போ கேட்டாலும் ஒரு ஜுரம்னுவா, அண்ட் அவளுக்கு என்ன மருந்து சாப்பிட்டாலும் தீரவே தீராது. ஸோ இந்த பிரெயின் ஃபீவர் வர்றது, இந்த ஃபீவர் சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு சுக்கிரன் வந்து காரணமாக இருப்பார். அண்ட் சின்ன வயசில் வந்து சில குழந்தைங்கள்லாம் என்னன்னே தெரில, ஜுரம் நிற்கவே இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வந்து பாருங்கள், இந்த ஹை ஃபீவர் இருந்தாலே ஃபஸ்ட்டு என்ன சொல்லுவாங்கன்னா பச்சை தண்ணியில் டவலை நல்லா நனைச்சி உடம்புல போடுங்க அப்படின்னு. ஸோ சுக்கிரன் வந்து நீருக்கு அதிபதி. அப்போது ஒரு சுக்கிரனினால் ஏற்படுவது, அது மாதிரி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனும் சுக்கிரனால் வர்றதுதான். ஸோ நீர் சம்மந்தப்பட்டது, உடம்புல இருக்கக்கூடிய நீர் சம்பந்தப்பட்ட வியாதிகளுக்கு இந்த சுக்கிரன் வந்து காரணமாக இருந்து அது இந்த மாதிரி நம்ம அதை நீருனாலேயே அதை சரிப்படுத்தக்கூடியது. இப்போ யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வருது, நீர் கடுப்பு வந்தாலுமே என்ன பண்ணுறாங்க, ஆல்கலைன் சிட்ரேட் குடிங்க, எல்லாமே நமக்கு வந்து அது நீர் சம்பந்தப்பட்ட இதில் தான் அதை வந்து நோயை தீர்க்கிறதுக்கும் அவங்க கொடுக்குறாங்க நமக்கு மருந்து. ஸோ இந்த அதே மாதிரி அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா புளிப்பானகம்னு ஒன்று போட்டு தருவாங்க. அண்டு புளி வந்து சுக்கிரனுக்குள்ளது தான். அதிகமான புளிப்புக்கு சுக்கிரன் வந்து காரணம். ஸோ சுக்கிரன் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா அது புதன் வீட்டில் அது உச்ச புதன் உச்ச கிரகமாக இருப்பார், சுக்கிரன் வந்து நீச்சமாக இருப்பார். ஸோ சுக்கிரன் நீச்சம் பெற்றிருந்தால் அது நிறைய வியாதியை தான் கொடுக்கும், வேற எந்த விதத்துலையும் நம்மளை வந்து தொந்தரவு பண்ணாது. பட் அதே சுக்கிரன் நீச்சம் பெற்று ராகுவோட சேர்ந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து நிறைய மைண்ட் வைஸ் ஒரு தெளிவான சிந்தனை இருக்காது. நிறைய பேட் ஹேபிட்ஸ்க்கு போகக்கூடிய வழிகளை அந்த சுக்கிரன் வந்து கொடுத்துருவார். ஸோ சுக்கிரன் நீச்சமாக இருந்தால் பலவிதமான பரிமாணங்களில் நம்ம அவரை வந்து எந்த மாதிரியான பாதிப்புகள் கொடுப்பார் அப்படிங்கிறத பார்க்கலாம். இளைஞர்களை, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில் நம்ம வந்து சுக்கிரன் நீச்சம் பெற்றிருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பார்த்தோம். அதோடு சேர்ந்து இன்றைய ராசி பலன்களையும் பார்த்தாச்சு. ஸோ ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷ தினமான இன்று ஈசனை வணங்கி அதே மாதிரி பிரதோஷத்தில் நம்ம நரசிம்மரையும் வணங்கலாம். இந்த இரு தெய்வங்களையும் வணங்கி இந்த நாளை நம்ம சிறப்பாக்கலாம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.